பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் செப்டம்பர் 2ஆம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னை கட்சியினுடைய முதல் உறுப்பினராக இணைத்து கொண்டு அதற்கு பின்பாக நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியில் அத்தனை பேரும், அதாவது ஒவ்வொரு 6 வருடத்திற்கு ஒரு முறை கட்சியிலே தங்களை உறுப்பினராக புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே கோடிக்கணக்கான நபர்கள் தங்களை கட்சியிலே இணைத்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை 4 கோடிக்கும் அதிகமான உறுப்பினர்கள் கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். இன்று எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையை வடிவமைத்த பண்டித தீனதயாள் உபாத்யாயா அவர்களுடைய நினைவு தினம். இந்த தினத்திலே நாடு முழுவதும் கட்சியினுடைய தலைவர்கள் முதல் கொண்டு கட்சியினுடைய ஒவ்வொரு நிர்வாகிகளும் அவர்களுக்கென்று ஒவ்வொரு பூத்தினை எடுத்துக்கொண்டு அந்த பூத்திலே இன்று வந்து உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். இது நாள் முழுவதும் செய்யக்கூடிய பணி. இந்த பணி இன்று காலையிலிருந்து கட்சியினுடைய அத்தனை நிர்வாகிகளும் நாடு முழுவதும் ஒவ்வொரு பூத்திலே சென்று வீடு வீடாக உறுப்பினர் சேர்க்கை பணியில் ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய முதல் எண் பூத், இந்த பகுதியை சார்ந்த இடம்தான் 1ஆம் நம்பர் பூத் வருது. எங்கள் தொகுதியிலே ஒவ்வொரு நிர்வாகிக்கும் ஒரு பூத் முடிவு செய்யப்பட்டு எனக்கு இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ என்கின்ற வகையில் 1ஆம் நம்பர் பூத்தை கட்சி கொடுத்துருந்தாங்க. இந்த 1ஆம் நம்பர் பூத்தில் இன்று உறுப்பினர் சேர்க்கை பணியை துவங்கி இருக்கிறோம். வீடு வீடாக சென்று உறுப்பினர் அட்டைகளை வழங்கி வருகிறோம். ஒரு சில இடங்களில் கட்சியிலே ஆர்வமாக நாங்கள் இணைந்து கொள்கிறோம் என்று அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் இன்னைக்கு வந்திருக்காங்க. இன்று கட்சியில் இணைபவர்களில் வந்து அதிகமாக பெண்கள் இருப்பதை நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து பார்க்கிறோம். இது எங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை கொடுக்கிறது, நம்பிக்கையை கொடுக்கிறது. இந்த பகுதியிலெல்லாம் ஒரு காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் ஓரிரு நபர்கள் நீண்ட காலமாக கட்சிக்கு இங்கே உழைக்கிறவங்கெல்லாம் கூட இருக்காங்க. திரு மருதாசலம் அவர்கள், ராம்போ சுப்பிரமணியம் அவர்கள்,
சுதாகர்,
இன்னொரு என்ன சுப்பிரமணியம் என்ன, சுதாகர் என்று அவங்கெல்லாம் ரொம்ப வருஷமாக வந்து கிட்டத்தட்ட கட்சிக்கு 30 வருஷமாக உழைச்சிட்டு இருக்கவங்கெல்லாம் இருக்காங்க. இன்றைக்கு புதிதாக இணைந்தவர்களும் ஆர்வத்தோடு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இன்று தெற்கு தொகுதியில் இந்த பூத்து மட்டுமல்ல, எல்லா பூத்துகள்லேயும் எங்களோட கட்சியோட நிர்வாகிகள் இன்று உறுப்பினர் சேர்க்கை பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
தமிழகம் முழுவதும் இந்த பணியிலே கட்சியினுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்கள் தமிழகம் முழுவதும் செல்வதற்காக திட்டமிட்டு அவருடைய சுற்றுப்பயண விவரங்களையும் அறிவித்திருக்கிறார். வரக்கூடிய நாட்களில் இந்த உறுப்பினர் சேர்க்கை பணி என்பது இன்னும் தீவிரமாக மேற்கொள்ளப்படும். மாஸ் கேம்பெயின் போகிறதுக்கான அந்த நிகழ்ச்சிகளையும் தயாரிச்சிட்ருக்கோம். இப்போ ஒவ்வொரு வீடாக சென்று கொடுப்பது ஒன்று, ஒரே இடத்தில் ஆயிரக்கணக்கான பேரை இணைத்து அவர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்குவது, டெக்னாலஜி ட்ரிவன் மெம்பர்ஷிப். இது நீங்கள் வந்து ஒரு மிஸ்டு கால் கொடுத்தாச்சுன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் மெம்பர்ஷிப் எண் வரும். அதுக்கு பின்னால் அந்த லிங்க்குள்ளே போயாச்சுன்னா தேவைப்படக்கூடிய தகவல்களை வந்து பூர்த்தி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு digital membership card with your photograph. நீங்கள் உங்கள் ஃபோட்டோவை அதில் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா ஃபோட்டோவோட மெம்பர்ஷிப் கார்டு வந்துடும். நாட்டிலேயே தொழில்நுட்ப வசதியோடு கட்சிக்கு உறுப்பினர்களை சேர்க்க ஆரம்பித்த ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். இன்று பல்வேறு கட்சிகள் அந்த பணியில் ஈடுபடுத்திக்கிறாங்க. ஆனால் முதன்முறையாக தொழில்நுட்ப வசதியோடு ஒரு அரசியல் கட்சி, அது மட்டுமல்ல உலகிலேயே அதிகமான உறுப்பினர்களை கொண்ட கட்சி அப்படிங்கிற பெருமையும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் உண்டு.